ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிப் தாங்க பார்க்க போகிறோம். அதாங்க பச்சை மஞ்சளில் எண்ணெய் காய்ச்ச போகிறோங்க. பாருங்கள், இந்த மஞ்சள் வந்து சருமத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடியதுங்க. நம்ம முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்தி தாங்க நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இதில் ஒரு குர்குமின் என்ற வேதிப்பொருள் இருக்குங்க. அது உடலுக்கு எளிதாக கிடைச்சது. இது தவிர பாக்டீரியா எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜன் ஏற்றம் போன்ற பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய விஷயங்க. நம்ம மறந்துருந்தால் இப்போ நமக்கு தை மாதத்தில் நிறைய கிடைக்குங்க. அதை வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நான் பொங்கலுக்கு வாங்கினேன். நல்லா ரெண்டு பெரிய கட்டு வாங்கினேன். அதையெல்லாம் எடுத்து நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், கூடவே ரெண்டு கட்டு ஆவாரம் பூ, மூணு மூடி தேங்காய். எதுக்குன்னா மஞ்சள் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதை வந்து நமக்கு ஷைனிங் கொடுக்கறதுக்கு தான் தேங்காவை பயன்படுத்துகிறோம். பாருங்கள், நல்லா கல் உரலில் சுத்தம் பண்ண மஞ்சளை போட்டு இடிச்சுக்கிறோங்க. கூடவே தேங்காயும் போட்டுட்டு ஆவாரம் பூ க இலை எல்லாமே போட்டுக்கலாங்க. இந்த ஆவாரம் பூவும் தங்க நிறமி தாங்க. பாருங்கள், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. நிறைய நமக்கு தீக்காயம் பட்டால் கூட அந்த மார்க்கெல்லாம் மறைஞ்சிருக்கு. நான் வந்து இதை ஒரு பன்னெண்டு வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். எனக்கு மேடம் மெஹர்ன்ற ஒரு சித்தா டாக்டர் தான் இந்த எண்ணெய் எப்படி செய்கிறதுன்றதை கற்றுக் கொடுத்தாங்க. அதை நான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மாதம் வந்ததுன்னா பச்சை மஞ்சளை விடுறதே இல்லைங்க. எக்ஸ்ட்ராவாக வாங்கி நல்லா அழகாக சுத்தம் பண்ணி மீதி கொஞ்சம் நட்டு வச்சுட்டா நடுவில் எப்போயாவது தேவைப்படுதுன்னா அதை எடுத்து எங்கள் தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்துப்பேங்க. நல்லா வேர் விட்டு கிழங்கு வருங்க. இதுக்கு நமக்கு மெயின்டெனன்ஸே இல்லை. ரெண்டு தொட்டி இருந்தால் போதும். நம்ம கட் பண்ணி சின்னதாக ஒரு அந்த வேர் இருக்கிற மாதிரி பகுதியை நட்டுட்டு மற்றதெல்லாம் நான் இது போல் எண்ணெய் காய்ச்சி வச்சுப்பேங்க. நல்லா ஒரு ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெயை நல்லா இரும்பு கடாயில் ஊற்றி காய வச்சுட்டு நம்ம இதை நல்லா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இடித்து அந்த எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு கொஞ்சம் நேரத்தில் நல்லா காஞ்சி மஞ்சள் வாசனை வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா நமக்கு அந்த கொசுக்கடியினால் வர அந்த தண்டிப்பு, சிகப்பாகிறது, ஃபேஸில் இருக்க அந்த கருப்பு புள்ளி எல்லாமே சரியாகுங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் நல்லா ஃபுல் பாடி அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக நல்லா க்ளோவாக இருக்கும். நல்லா வந்து சருமத்திற்கு ஊட்டச்சத்தும் பளபளப்பும் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணெய்ங்க இது. முதுமை அடைவதையும் எதிர்த்து நமக்கு அந்த சுருக்கம்லாம் வர்றதை தடுக்குதுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த எண்ணெய். பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆகிட்ட உடனே நம்ம இதை கொஞ்சம் வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தடவிக்கலாங்க. இவ்வளோ நிறைய நன்மைகள் நிறைந்த இந்த பச்சை மஞ்சளை இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலைன்னா இனிமேல் பயன்படுத்துங்க. நல்லா நமக்கு அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் இருக்கும். டெய்லி கூட ஒரு ட்ராப் எடுத்து கை, கால், ஃபேஸ் எல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலாக சோப்பு இல்லை கடலை மாவு, மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அது மாதிரி கொஞ்சம் பாலில் மிக்ஸ் பண்ணி போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஃபீட்பேக் கிடைக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் பச்சை மஞ்சளை பயன்படுத்துங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இதே போல் பச்சை மஞ்சளை நீங்களும் காய்ச்சி பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு நீங்கள் எப்படி அந்த அந்த சருமத்தில் இருக்க பளபளப்பை கண்டிப்பாக பார்ப்பீங்க. Thank you.